இதான் அரசியலா தலைவா, இதுக்கு தான் நீ வரமாட்டேன்றியா அப்படின்னு விவேக் சார் சொல்ற மாதிரி தாங்க இப்போ ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, லோக்சபா எலெக்ஷன் வந்து போயிட்டு இருக்குங்க. ஆல்ரெடி பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த லோக்சபா எலெக்ஷன்ல ஓ பன்னீர்செல்வத்துக்கு வந்த இந்த சோதனைகளை வேற யாருக்கும் வந்திருக்க கூடாதுங்க. பாவங்க, அவரு ஒரு முதலமைச்சரா இருந்து இப்போ ஒரு கட்சி கூட இல்லாம ஒரு தனி தொகுதியில தனி வேட்பாளரா சுயேட்சையா நின்னு நிக்கிறாருங்க. அவருக்கு இந்த மாதிரி ஒரு சோதனையான்ற மாதிரி தாங்க இருக்கு. ஒரு பன்னீர்செல்வம் இல்ல, ரெண்டு பன்னீர்செல்வம் இல்லைங்க, அவரை சேர்த்து மொத்தமா அஞ்சு பன்னீர்செல்வங்க அந்த ராமநாதபுரம் தொகுதியில போட்டியிடுறாங்க. அதுவும் என்ன கொடுமை அப்படின்னா, அவருடைய இனிஷியலுமே ஒண்ணுதாங்க. ஆல்ரெடி பன்னீர்செல்வம்னு சொல்லி போட்டியிட்டாவே நம்ம மக்களுக்கு எந்த பன்னீர்செல்வம்ன்றதை பிரிச்சு பார்க்கறது கஷ்டம். ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா ஓ பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் அப்படின்ற பேர்லயே மொத்தமா அவரை சேர்த்து அஞ்சு பேர் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்களாங்க. அது மட்டும் இல்லாம இது இது கூடவே எம் பன்னீர்செல்வம் அப்படின்னு இன்னொரு நபரும் போட்டி போட்டிருக்காங்கங்களாங்க. நம்ம எதிர்கட்சிகளோட போட்டி போட்டு பார்த்துருக்கோம். ஆனா தன்னுடைய பேரு கூடயே போட்டி போடக்கூடிய முதல் சம்பவத்தை இப்பதாங்க பார்க்குறோம். ஸோ இது பேரு தான் அரசியலா தலைவா அப்படின்ற மாதிரி அரசியல் வந்து இதுக்கு மேலேயும் கூட இருக்கலாங்க. ஆல்ரெடி இவரு முதலமைச்சர் பதவியில இருந்தாருங்க. ஸோ அதுல இருந்து ஒரு சில காரணங்களாக இவர் அதிமுகவில இருந்து ஒதுக்கப்பட்டாரு. ஒதுக்கப்பட்டு இவர் இந்திய ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணியில இவர் அங்கம் வகிக்கிறாருங்க. ஆனா இவருடைய செல்வாக்கு குறைஞ்ச காரணத்தினால இவருடைய சொந்த மாவட்டமான தேனி மாவட்டத்துல கூட இவரால் போட்டியிட முடியலைங்க. காரணம், அந்த இடத்துல TTV தினகரன் வந்து போட்டியிடுவதாக கேட்டு வாங்கிட்டாருங்களாம். அதுக்காக இவர் இவர்களுடைய ஜாதி மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல போட்டி போடலான்னு வந்து நிக்க, ஆனா அங்க வந்தது தாங்க இந்த ஓபிஎஸ் சோதனை. தன்னுடைய பேரே தனக்கு வினையா வந்து நிற்கக்கூடியது இவருக்கு மட்டும்தாங்க நடக்கும். ஆல்ரெடி இவர் சுயேட்சையில நிக்கிறது தப்புன்னு ஒரு சில விமர்சகர்களும், இவரு பாஜகவில் சின்னத்துல நின்னா நாளைக்கு அதிமுக தொண்டர்கள் வந்து தம்மை ஏத்துக்க மாட்டாங்கன்றதுனால இவர் சுயேட்சையா நிக்கிறதாகவும் ஒரு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ அரசியல்ன்றது இவ்வளவு வித்தியாசமானதா இருக்குன்றது இப்பதாங்க தெரியுது. உங்களுக்கும் இது புது அனுபவமா இருக்கும். இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காம பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. இப்பதான் நீங்க நம்ம வீடியோ முதல் முதல்ல பாக்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முழுமையா பார்த்தீங்கன்னா நன்றி, வணக்கம்.